leo படத்துடைய பட்ஜெட் தான் தமிழ் சினிமாவுடைய ஹையஸ்ட் பட்ஜெட். அதாவது இந்தியன் 2க்கு வச்சிருந்தாங்க, அதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 350 கோடி அப்படிங்கிறாங்க. உண்மையா?
அதையும் தாண்டி போகும், உண்மைதான் அது. இன்னும் மன்சூர் அலிகான் வந்து உள்ளே கொண்டு வரல. ஒரு சமயம் மன்சூருடைய அந்த கேரக்டரை வந்து கடைசியில் சொல்லிக்கலாமா, இல்லைன்னா வந்து ஒரு எல்சியூவில் வர கேரக்டர் கூட ஒரு சம்பவம் பண்ணுற ஒரு கேரக்டர். விஜய்க்கும் வந்து ஒரு சின்ன இது இருக்கும். ஏன்னா வந்து தனுஷ் மாதிரி ஆட்கள் வந்து ஆக்டிங்கில் ஸ்கோர் பண்ணிடுவாங்க. அதே சமயம் தனுஷுக்கும் தெரியும் நம்ம எந்த மீட்டரோட நடிக்கணும் எந்தெந்த இடங்கள்ல அப்படின்னு. இதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு தனுஷ் வருவதற்கு
இந்த தனுஷ் அப்படிங்கிற பேச்சே வந்து கதைகள் அப்படிலாம் சொல்லுது. இன்னொரு சைடு விக்ரம் வருவாருங்க, கோப்ரால இருக்க விக்ரம் வருவாரு அப்படின்லாம் எழுதிட்டு இருக்காங்க சார்.
விக்ரம் வருவார், கோபுரால இருக்கிற விக்ரம் வருவாருன்னா இங்கே வந்து சிக்கலே வந்து. ஜெயிலருக்கு வந்து 80 கோடியிலேருந்து 85 கோடின்னு இறங்கிடுச்சு. இப்போ ரஜினிக்கு வந்து விஜயை தாண்டி ஒரு ரூபாய் சம்பளம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு அதுக்கு இப்போதைக்கு சரியான நபர் லலித் தான். நம்ம கேள்விப்பட்டதுன்னா த்ரிஷா, விஜய், அப்புறம் அந்த ஜனனி சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து அது மாண்டேஜ் சாங்கால் அது ஃபேமிலி உள்ள நடக்கிற விஷயமான்னு தெரியல, இதை எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அந்த சாக்லேட் ஃபேக்டரியில் வந்து அர்ஜுனுக்கும் இவருக்குமான ஒரு சீன்ஸ் இருக்குது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் செய்யாறு பாலு அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம் நந்தா, நல்லா இருக்கேன்.
சார், leo படம் குறித்த அப்டேட்டுகள் அடுத்தடுத்து வரும்னு எதிர்பார்த்தோம். இப்போதைக்கு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இருப்பினும் அந்த பேச்சுகள் வந்து குறையவே கிடையாது. leo படத்துடைய பட்ஜெட் தான் தமிழ் சினிமாவுடைய ஹையஸ்ட் பட்ஜெட். அதாவது இந்தியன் 2க்கு வச்சிருந்தாங்க, அதெல்லாம் தாண்டி கிட்டத்தட்ட 350 கோடி அப்படிங்கிறாங்க. உண்மையா?
அதையும் தாண்டி போகும், உண்மைதான் அது.
ஏன் எந்த நம்பிக்கையில சார் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்?
என்னன்னா உங்களுக்கு இப்போ வந்து ஒரு அவங்களுடைய அச்சீவ்மெண்ட் வந்து 1000 கோடி அப்படின்போது உங்களுக்கு டேபிள் ப்ராஃபிட்டே கிட்டத்தட்ட வந்து 400 கோடி ரூபாய்க்கு கிட்ட வந்துருச்சுன்றாங்க. சேட்டலைட்டு, அப்புறம் வந்து ஓடிடி, லொட்டு லொசுக்கு, அது இது. இப்போ ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து இந்த படத்துக்கு 38 கோடி பேசியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்புறம் தமிழ்நாடு தேட்டர்கள் இருக்குது, ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா இருக்குது, கேரளாவில் சொல்ல தேவையில்ல, விஜய்க்கான ஒரு பெரிய மாஸ் இருக்குது. எல்லாம் பார்க்க போனால் அவங்க இனி வரத்தெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா லாபம்ன்றதுல. ஏன்னா வந்து இவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின் பொழுது அதை வந்து மனசில் வச்சு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துலேயே இந்த படத்தை வந்து மூணாறில் எடுக்க வேண்டிய படம் அது ஆக்சுவலாக அதுதான் வந்து. அப்புறம் வந்து மூணாறில் வந்து கேமரா வைக்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு, ஏன்னா அங்கே கேரளா ரசிகரும் இங்கேருந்து தமிழ் ரசிகரும் உள்ளே இறங்கிடுவாங்கன்ட்டு. அதன் பிறகு திருவள்ளூர் மாதிரியான ஒரு ஏரியாவில் வந்து செட்டு போட்டு எடுக்கலாமா இல்லை திருப்பதிக்கு அந்த பக்கம் போயிடலாமான்னு பார்த்தாங்க. அதுவும் சாத்தியப்படாதுன்னு காஷ்மீர்னு ஒரு இடத்துக்கு போனோடனே அப்படியே அதாவது வந்து பட்ஜெட் வந்து ட்ரிபிள் மடங்கு ஆகுது வந்து.
அதுதான் அந்த படத்துக்கான இது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா படத்திற்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை லோகேஷ் வந்து இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் அந்த படத்துக்கு பெரிய பலமே.
இப்போ சொன்னீங்க சார், அந்த பெரிய எதிர்பார்ப்பு லோகேஷ் மீது, லோகேஷ் அப்படிங்கிற பெயருக்கு தான் அந்த வியாபாரமும் விரிவடையுது. ஏன்னா அவரை நம்புறாங்க, கண்டிப்பா லோகேஷ் படம் வந்து ஜெயிக்கும் அப்படின்னு நம்புறாங்க. லோகேஷுடைய அடுத்த படம் தலைவர் 171 இயக்குறாரு அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுலேயே மிகப்பெரிய இழுபறி வருது சார். யார் ப்ரொடியூசர்? சன் பிக்சர்ஸ் வந்து ரஜினி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிறதுல முன்னுமுறை இருக்காங்க. ஆனால் லோகேஷ் வந்து தன்னுடைய விசுவாசத்தை வேற ஒருத்தருக்கு காட்டுறாருன்னு சொல்றாங்க. அதுல என்ன நடந்தது?
இல்லை, ஆக்சுவலாக வந்து உண்மையாக வந்து அதனால தான் ரஜினியை வந்து அது ஓகே பண்ணியே ஆயிடுச்சு. ஒரு 3 முறை வந்து லோகேஷ் போய் ரஜினியை சந்திச்சுட்டாங்க, ஓகே ஆயிடுச்சு. இப்போ தயாரிப்புன்ற ஒரு விஷயம் வரும்போது அங்கே சன் பிக்சர்ஸ் வந்து எங்களுக்கு காட்சி கொடுங்கன்றாங்க. ஆல்ரெடி வந்து ஜெயிலர் அவங்க படம் தான், இதை தாண்டி அண்ணாத்த இதுக்கு முன்னே எடுத்த படம் வந்து இப்போ கொடுங்கன்றாங்க. இந்த பக்கம் லோகேஷுக்கு ஒரு சரியான ஒரு நபராக, சரியான ப்ரொடியூசராக லலித்குமார் இருக்கார். மாஸ்டர் பண்ணார். இப்போ லியோவில் இந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் என்ன சிந்திக்கிறாரோ அதை செயலில் காட்டுறது தான் ஒரு ப்ரொடியூசருடைய இது. அது மாதிரி லோகேஷ் மாதிரியான ஒருத்தருக்கு வந்து அந்த இந்த கேமராலாம் நவீன கேமராலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடகை அப்படின்ட்டு பெரிய தொகையெல்லாம் சொல்லியிருக்காங்க வந்து. அதையெல்லாம் வந்து டெல்லியிலேருந்தும் பாம்பேலேருந்தும் வரவழைச்சு கொடுத்துருக்காப்புல. அதனால் லோகேஷ் தரப்பில் ரஜினிகிட்ட வந்து இவர் வந்து லலித்குமார் இருந்தால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு ரஜினி யோசனை பண்ணுறாரு. ரஜினி வந்து சினிமாவை கரைத்து குடித்தவர் வந்து அவருக்கு வந்து அக்கு வேற அணி வேற தெரியும், அதை வெளிப்படுத்திக்க மாட்டார் கமல் மாதிரி. ஏன்னா அண்ணாத்துக்கு 100 கோடி ரூபா கொடுத்தாங்க, படம் ஓடலை அப்படின்னு. ஜெயிலருக்கு வந்து 80 கோடியிலேருந்து 85 கோடின்னு இறங்கிடுச்சு. இப்போ ரஜினிக்கு வந்து விஜயை தாண்டி ஒரு ரூபா சம்பளம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு அதுக்கு இப்போதைக்கு சரியான நபர் லலித் தான். அவர் கால் ஷீட் கொடுக்குறாருன்னு சொல்லுங்கள், 150 கோடி கூட கொடுக்கறதுக்கு ரெடின்ற அளவுக்கு வந்துட்டாங்க. நான் வந்து ரஜினிக்கு பணமும் தேவை, சம்பளமும் அதிகமாக தேவை, அதை தாண்டி நம்பர் 1 இடம் வந்து அவர் தான் இருக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இது தன்னுடைய கடைசி படம்னு வேற பேசிக்கிறாங்க, ரஜினியோட கடைசி படமாக இருக்கும் அப்படின்னு. அதனால் இதை கொஞ்சம் டைம் கொடுங்க பிரதர், அப்படி கொஞ்சம் ஆற போட்டுறேன் நான்ட்டு விட்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 90% லலித்குமார் தான் ப்ரொடியூசராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தான் படம் நடிக்கும் வரை நம்பர் 1ல மட்டும்தான் இருக்கணுங்கன்னு ரஜினி ரொம்ப தெளிவாக இருக்காரு. அதனால தான் தலைவர் 171 வந்து பிரம்மாண்டமாக ரொம்ப சீக்கிரம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. சரி, இதில் கூட அடுத்த சர்ச்சை, ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அடுத்ததாக கைதி 2 பண்ணுறதா தான் கதையும் ரெடியாக இருக்குது, டேட்டு மட்டும்தான் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அவரே சொல்லியிருந்தாரு. ஆனால் இதற்கிடையில ரஜினி வந்து இல்லை இல்லை நம்மளை வச்சு படம் பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு ரொம்ப ப்ரெஷர் போடுறதா கேள்விப்படுறோமே, எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, உண்மைதான். அது ரஜினிக்கு கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடும்பொழுது, கூப்பிட்டு லோகேஷ் போடும்போது, சார் ஒரு பக்கம் வந்து நான் வந்து கைதி பண்ணும் பொழுதே வந்து ஒரு 3 படத்துக்கு நான் அக்ரிமெண்ட் வந்து எஸ்ஆர் பிரபு கிட்ட போட்டாச்சு. இதில் வந்து கைதி 2 வந்து பண்ணிடுங்கன்றாங்க. ஓகே, அதை விடுங்க. அடுத்து விக்ரம் 3 வந்து பண்ணணும் அப்படின்னு கமல் சார் ஆசைப்படுறாரு. அது அடுத்த படமாக கூட இருக்குன்னா ஓகே, நான் கமல் கிட்ட பேசிக்கிறேன்.
நீங்கள் நம்ம படத்தில் இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜெயிலர் முடிஞ்சிருச்சு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இப்போ நடக்க போகுது. லால் சலாம் வந்து கேமியோ ரோல் அப்படின்னு ஒன்று, அவருக்கு அதிகபட்ச நாட்கள் தேவைப்படாது. மே மாதம் வந்து தாசக ஞானவேல் படத்துக்கு போயிடுறாங்க. அந்த படத்தை வந்து ஒரு 90 நாள் கூட படப்பிடிப்பை முடிக்கணும்னு ஒரு முடிவோடு இருக்காங்க. டாக்கி போர்ஷன் வந்து 90 டேஸு. நீங்கள் அதிலிருந்து தலைவர் 171 கையில் எடுங்க, பிரம்மாண்டத்தோட உச்சமாக அந்த படத்தை பண்ணுங்கள், யதார்த்தத்தை எந்த விதத்திலையும் குறைக்காமல் பண்ணுங்கள் அப்படின்னு தான் ரஜினியோட விருப்பம். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது எல்சியூக்குள்ளே வரும், பேன் இண்டியா படமாக மாறும். தமிழில் உள்ள அத்தனை முன்னணி நடிகர்களும் உள்ள வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
இதுதான் வாய்ப்புன்னு தூக்கி போட்டு ரஜினி கூட யார் யாரெல்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த லிஸ்ட் எடுத்து அதுல ஒரு சில பேர்களை தூக்கி இதுல போட்டு ஒரு எல்சி படம் பண்ணிடுவாரா லோகேஷ்?
நிச்சயமாக உண்டு. ஏன்னா வந்து இப்போ ஒரு சமயம் வந்து இது வந்து தன்னுடைய கடைசி படம்னு அவர் வந்து அறிவிக்கலை, ஒரு தகவலாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அறிவிச்சாருன்னு வச்சுங்க, அப்போ அவருடைய படத்தில் இருந்தாங்கன்னா நம்ம அப்படின்ட்டு வரைஞ்சு கட்டிக்கிட்டு வருவாங்க வந்து. ஏன்னா வந்து பழைய ஒரு பேட்டியில் கூட வையாபுரி வந்து சொல்லியிருந்தார், ஏதோ ஒரு படத்துக்கு போயிட்டு இது நீங்கள் மருதநாயகம் எடுத்தீங்கன்னா வந்து எனக்கு குதிரை சாணி அல்ற வேஷமாவது கொடுங்க அப்படின்னு அப்படி வந்து அந்த அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கணும்னு கமலை சிரிச்சிட்டாரு விழுந்து விழுந்து. மருதநாயகம் முதல்ல வரட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் குதிரை சாணி ஆள்றீங்களா குதிரை மேய்க்கிறீங்களான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன்ற மாதிரி ரஜினியோட கடைசி படம் அப்படின்னு ஒன்று யாரெல்லாம் உள்ளே வரணுன்ற ஒரு பெரிய விருப்பம் வந்து அது ஆரம்பிச்சுன்னா விஜய் சேதுபதியிலேருந்து சிவகார்த்திகேயன்லேருந்து சூர்யாவிலேருந்து இப்படி ஒரு லிஸ்ட்டே போட்டிங்கன்னு வச்சுங்க, இது உண்மையிலே பிரம்மாண்ட படமாக மாறிடும் வந்து. அதே தான் ரஜினி பண்ண ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்காருன்னு தோணுது எனக்கு.
ஏன்னா கமல் வந்து கமலோட படத்துல சூர்யாவுக்கு அழைப்பு விடுத்து சூர்யா உள்ள வந்து பண்ணாரு. அதுமாரி ரஜினி வந்து ஒரு 4-5 நடிகர்களை உள்ள கூட்டு வர்றான்னு கூட தோணலாம் சார். அது நடக்கு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம்.
அப்புறம் லோகேஷ் வந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் புது முயற்சியா, அதாவது இரவு நேரங்கள் பகல் நிறைய காட்சி எடுப்பார். ஆனால் இந்த படத்துல வந்து பகல் காட்சிகள் அதிகமாக எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. பிரசாந்த் ஸ்டுடியோல ஷூட்டிங் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்?
பிரசாத் ஸ்டுடியோவில் இப்போ வந்து ஒரு வீடு செட்டும் ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி செட்டும் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கேள்விப்பட்டதுன்னா த்ரிஷா, விஜய், அப்புறம் அந்த ஜனனி சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து அது மாண்டேஜ் சாங்கா அல்லது ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற விஷயமான்னு தெரியல, இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரியில் வந்து அர்ஜுனுக்கும் இவருக்குமான ஒரு சீன்ஸ் இருக்குது. இன்னும் மன்சூர் அலிகான் வந்து உள்ளே கொண்டு வரல. அதை வந்து சமீபத்தில் நடந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருந்தார் அவர் மன்சூர் அலிகான். வெளியே இதெல்லாம் கேட்ட பிறகு ஆமாங்க வந்து கதையை சொன்னார் லோகேஷ், எல்லாம் இது பண்ணார், டேட்டு வாங்கி வச்சுருக்காங்க, எப்போ கூப்பிடுவாங்கன்னு பெரும் ஆவலில் இருக்கிறேன். நானும் thalapathy vijay கூட நடிக்கணும், அவர் கூட நான் தேவா உட்பட 7-8 படங்கள் நடிச்சிட்டேன், பெருத்த ஆவலோட இருக்குன்னா ஒரு சமயம் மன்சூருடைய அந்த கேரக்டரை வந்து கடைசியில் சொல்லிக்கலாமா, இல்லைன்னா வந்து படம் முடிய சொல்ல அந்த எல்சியூவில் சூர்யா ரோலக்ஸ் வந்தார்ல அவர் கூட ஏதாவது அது மாதிரி ஒரு எல்சியூவில் வர கேரக்டர் கூட ஒரு சம்பவம் பண்ணுற ஒரு கேரக்டர், வெயிட்டான ஒரு கேரக்டராக இருக்குன்னு. ஏன்னா அடிப்படையில் வந்து லோகேஷ் வந்து மன்சூர் அலிகானுடைய மிக தீவிர ரசிகர் வந்து அதை கண்டிப்பாக பதிவு பண்ணி ஆகணும். அதனால் வந்து இந்த ஃபைட் சீக்வன்ஸ் முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஒரு செட்டு போடலாமா, இல்லது வந்து இதில் மகாபலிபுரம் பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து செட்டு போடலாமா, அவுட்டோர் போகாமல் சென்னைக்குள்ளேயே முடிச்சுக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 நாள் பிரசாத் ஸ்டுடியோவில் நடக்குது. அதன் பிறகு ஒரு 5 நாள் வந்து விஜயோடைய வீட்டில் பனையூரில் வந்து ஷூட்டிங் போகும்போது.
ஓ, இது எக்ஸ்க்ளூசிவாக இருக்கே சார்.
ஆமாம்,
ஸோ அடுத்து அந்த 60 நாட்கள் ஷூட் இருக்குன்னு சொன்னார் சென்னையில். அடுத்து இந்த 30 நாட்கள் இங்கே முடிச்சுட்டு அடுத்த 30 நாட்கள் ஹைதராபாத்தா இல்லை சென்னையிலேயேங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும்.
சென்னையில் வந்து. ஆமாம் ஆமாம்.
சார், முக்கியமானது இந்த ரோலெக்ஸ் கதாபாத்திரம் போன்று இங்கே ஒரு கதாபாத்திரம் வேணும், அது யார் அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டே இருக்கு. ரசிகர்கள் வியூகத்தின் அடிப்படையில் தனுஷ் அவர்களை வந்து சொல்றாங்க, தனுஷ் கிட்ட 15 நாள் கால் ஷீட் கேட்டாங்க அப்படின்னு ஒரு கதைகள் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை? உண்மையிலே தனுஷ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதுதான் நான் சொல்லியிருந்தேன். நான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தேன். அதை வந்து அந்த தமிழ்லைன் வரைக்கும் பார்த்துட்டு சில ஷார்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இவங்களாம் வந்து ஒரு பக்கம் ஓட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட வந்து தனுஷை வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் சிலர் பார்த்ததாக சொல்கிறார்கள். அவர் வந்து லியோவுக்காக வந்தாரா, vijay மீட் பண்ணாரா, லோகேஷ் கனகராஜுக்காக வந்தாரா, அல்லது பக்கத்தில் வந்து கேப்டன் மில்லருக்கு செட்டு போடுறதுக்காக இடம் பார்க்க வந்தாரா, எதுவும் தெரியாது. ஒரு பரபரப்பான படம் நடந்தக்கூடிய ஒரு இடத்தில், ஒரு பெரிய இருக்கிற இடத்தில் இவர் பேச்சு அடுப்படுதுன்னா அவர் அங்கே வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? வந்து மேபி இருக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கால் ஷீட்டில் வந்து ஒரு இழுபறி இருக்கலாம். ஏன்னா அவரும் பிஸியாக அடுத்தடுத்த லைனப்பில் படங்கள் இருக்குது. அதை தாண்டி வந்து விஜய்க்கும் வந்து ஒரு சின்ன இது இருக்கும். ஏன்னா வந்து தனுஷ் மாதிரி ஆட்கள் வந்து ஆக்டிங்கில் ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா வந்து மாஸ்டர்லேயே வந்து vijay சேதுபதி ஸ்கோர் பண்ணி ஒரு பக்கம் ஒரு அதிரி புதிரி வேலையை பண்ணிட்டாரு. அதே சமயம் தனுஷுக்கும் தெரியும் நம்ம எந்த மீட்டரோட நடிக்கணும் எந்தெந்த இடங்கள்ல அப்படின்னு. இதெல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு தனுஷ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அந்த கொக்கி குமார் மாதிரி ஒரு என்ட்ரியை லாஸ்ட்ல கொடுத்தாருன்னா எப்படி இருக்கும் படம்?
இன்னும் புதுப்பேட்டையிலேருந்து மீளலன்னு நினைக்கிறேன் நீங்கள்.
ஆமா சார், கண்டிப்பா.
ஆமாம்,
ஏன்னா தனுஷோட அந்த கேரக்டர் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி.
இல்லை மேபி அதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த உருவம் அந்த இது, ஆமாம், அது வந்து திரும்ப திரும்ப சோஷியல் மீடியாவில் அந்த திரைப்பட சம்மந்தமான காட்சிகள் வர வர இப்போ வந்து அந்த அந்த படத்தை வந்து எல்லாரும் கொண்டாடுறாங்க. மேபி கொக்கி குமாரை வந்தாலும் வரலாம் வந்து. அது எப்படி எல்சியூல வந்து இது பண்ண போகிறான்னு தெரியல. திரும்ப சொல்கிறது தான் வந்து தனுஷோடைய விஷயத்தை வந்து ரொம்ப சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. பார்க்கலாம்.
இது தனுஷ் அப்படிங்கிற பேச்சே வந்து கதைகள் அப்படிலாம் சொல்லுது. இன்னொரு சைடு விக்ரம் வருவாருங்க, கோப்ரால இருக்க விக்ரம் வருவாரு அப்படின்லாம் எழுதிட்டு இருக்காங்க சார்.
விக்ரம் வருவார், கோபுரால இருக்கிற விக்ரம் வருவாருன்னா இங்கே ஒரு சிக்கலே வந்து. ஏன்னா கோபுரா ஒரு ப்ரொடியூசர் வந்து லலித். அந்த படம் ரிலீஸ் பண்ணுவதற்குள்ள அவர் பட்டப்பாடு என்னன்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த சமயம் வந்து விக்ரம் வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். அவர் முழுக்க பார்த்தீங்கன்னா டைரக்டர் பக்கம், அஜய் ஞானமுத்து பக்கம், அவர் 100 படம் எடுத்தால் கூட நான் தான் நடிப்பேன்ற அளவுக்குலாம் பேட்டிலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தா வெறும் பண்டலாக கட்டி வச்சிருந்தாரு. அந்த பண்டலை கூட தூக்கி போட்டு போயிட்டார் அந்த டைரக்டர். அதுக்கப்புறம் இவர் உட்காந்து லலித் உட்காந்து அவருடைய அசிஸ்டண்ட்டுங்கெல்லாம் சேர்ந்து அதை ஒரு மாதிரி எடிட் பண்ணி ஏதோ ஒன்று படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும்டான்ட்டு ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அந்த ஒரு சின்ன வருத்தமும் கோபமும் வந்து விக்ரம் மீது இருக்கும். அதை தாண்டி வந்து விஜயும் லோகேஷும் ஓகே சொல்லிட்டா விக்ரம் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா வந்து ரோலக்ஸ் கேரக்டரில் அவர் தான் ஆரம்பத்தில் இப்போ நடிக்க வேண்டியதாக இருந்தது, அது ரொம்ப சின்னதாக இருக்குது பிரதர் அப்படின்ட்டு என்னென்னு கேட்காம விட்டுட்டாரு. அதன் பிறகு அந்த சூர்யாவுக்கு கிடைத்த அந்த வரவேற்பு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தொல தொல சட்டையெல்லாம் போட்டுக்கலாம் சில பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சூர்யா எவ்வளோ படம் பண்ணார் சார், கஷ்டப்பட்டு அவ்வளோ படம் பண்ணார். ஆனால் இந்த ஒற்றை பெயர் வெறும் 10 நிமிஷம் ஸ்க்ரீனில் வந்தது தான் உலகம் முழுக்க பெருசாக பேசுவார்.
ஆமாம்,
சூர்யாவே சொன்னார் இண்டஸ்ட்ரி இவ்வளோ படம் பண்ணிட்டேன் எங்கள் வேலை, இந்த சீன் எனக்கு இவ்வளோ பெரிய மார்க்கெட்டை உருவாக்கிடுச்சே சார்.
அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு விக்ரமுக்கு வந்து ஒரு மனநிலையை மாற்றலாம். ஒரு பெரிய ஹீரோவோட படத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னும் பொழுது ஓகே அப்படின்ற ஒரு விஷயம் வரும்.
சரி சார், கடைசியாக ஒரே ஒரு கேள்வி. லோகேஷ் கனகராஜ் அவர்களை வைத்து தமிழ் சினிமாவோட இந்த மீட் ரேஞ்சில் வரக்கூடிய படங்கள் வந்து ப்ரொமோஷன் தேடிக்கிறாங்க. அதற்கு லோகேஷும் ஒத்துழைத்து போய் எல்லா படத்துக்குமே போறாரு, ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு போறாரு, நண்பர்கள் அப்படின்னு எல்லாருமே வளர்க்கணும்னு நினைக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
சூப்பரான கேள்வி கேட்டீங்க. மிகவும் ஆரோக்கியமான ஒரு வேலை அது. வந்து இன்றைக்கி வந்து லோகேஷ் கனகராஜ் இருக்கிற பிஸி, அவருக்கான ஒரு மாசு, அவருக்கான ஒரு வைப்பு, இதெல்லாம் வச்சுக்கிட்டு மற்ற அவர் இடத்துல யாராவது இருந்தால் போயா அப்படின்ட்டு போய், ஆனால் வந்து பார்த்தா ருத்ரம்னு ஒரு படத்துக்கு திடீர்னு ஆடியோ லான்ச்சில் வராரு. என்னை வந்து சுட சுட இங்கே தூக்கின்னு வந்துட்டாங்கன்றாரு. அங்கேயும் நாலு வார்த்தை பேசுகிறாரு. அங்கேயும் leo சம்மந்தமான அப்டேட் கேட்குறாங்க, சொல்கிறாங்க. இது லோகேஷோடு சேர்ந்து லியோவோடு சேர்ந்து அந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் ஆகுது. திடீர்னு பிரசாத் ஸ்டுடியோவுக்கு லேபுக்கு வராரு. லேபுக்கு வந்து அங்கே ஒரு பேர் சொல்ல கூட தெரியாத ஒரு படத்துக்கு வராரு. அங்கே ஒரு தலையை கட்டுறாரு, 2 நிமிஷம் பேசுகிறாரு. திரும்ப அவங்க கிட்ட கேட்குறாங்க. இது வந்து என்னென்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோக்கள் படம், பெரிய பட்ஜெட்கள் படம், இது மட்டும்தான் பேசப்படுது. அதை தாண்டி ஒரு மினிமம் பட்ஜெட்டு, ஒரு சின்ன ஹீரோக்கள் படங்கள்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. தேட்டர் கூட்டமே வர்றது கிடையாது. இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த தேட்டருக்காரங்களும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட படம்லாம் போடுறது கிடையாது. அந்த மாதிரி படங்களுக்கு இந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் தேவைப்படுது. அதெல்லாம் பார்த்து லோகேஷ் வந்து மனம் வந்து அதை செஞ்சு கொடுக்குறாரு. உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் அது.
ரொம்ப அருமை சார். leo குறித்து பனையூரில் ஒரு ஷூட் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயமும், தனுஷ் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னும் 2 தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. leo படம் குறித்து தொடர்ந்து பேசுவோம். அப்புறம் அந்த டீசர் எப்போ சார் வரும்?
ஜூன் 22
ஜூன் 22 ஒரு டீசர் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது.
சார். ஆமாம், தெரிக்க போகுது.
ஓகே சார், மீண்டும் சந்திப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துருக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.